இப்ப jallikattu ஏறு தழுவுதல் அது இந்துக்களுடைய பண்டிகை அப்படின்னு கலித்தொகையில சொல்லியிருக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
இந்த வீர விளையாட்டிற்கான சொந்தக்காரர்கள் தமிழர்கள். நிர்மலா சீதாராமன் சார்பாக இது இந்து அப்படிங்கிற வார்த்தையை கலித்தொகை எங்க கொண்டு வந்திருக்குன்னு bjp காரங்க யாரையா ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க.
இல்ல இல்ல அந்த ஆளுநர் அடுத்தபடியா வந்துட்டாரு, பினான்ஸ்க்கான ரிப்போர்ட் எனக்கு கொடுங்க.
ஆளுநர் சுயநினைவோட இருக்காரா? எனக்கு டவுட். இந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு ஆணையும் ஒவ்வொரு செலவும் இந்த நேம் ஆஃப் கவர்னர் தான் நடந்தது. என்ன இப்போ bjp எங்களுக்கு செஞ்சிருச்சு, இல்லை எங்களுக்கு என்ன செய்ய வேண்டியது?
எதுவுமே செய்யாத போது எதுக்கு modi யை போய் கூப்பிடணும்? modi இல்லாமல் நடத்தலாமே.
ஒரு தேசிய விழா, ஒரு பிரதமர் அந்த முறையில கூப்பிடுறோம். ஆட்சி யார் கையில் இருக்கு? 2017 தான் 2G தீர்ப்பு வரும். நீங்க 2014 ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆனால் 1,76,000 கோடியை நீங்க 2Gலேயே காலி பண்ணிருக்கீங்க. அதை இதுவரைக்கும் அந்த ஃபேக்டை கொண்டு வரல. எனவே annamalai மீது நான் சுயமோட்டோவாக இந்த வழக்கு பதிவு செய்கிறேன். யாராவது ஒரு நீதியரசர் எடுத்தா எனக்கு நல்லது. அவர் சாகிற வரைக்கும் நான் கர்நாடகாவை சார்ந்த ஒரு கன்னடிகனாக சாக விரும்புகிறேன். என் பிணம் கூட கர்நாடகாவில் எரிக்கப்பட வேண்டும் என்பதை போல பேசியிருக்கிறார். எனவே கர்நாடகத்தை பூர்வீகமாக கொண்ட சகோதரர் ரஜினிகாந்த் அவரை கர்நாடகாவுக்கு முதலமைச்சராக்க நினைத்திருக்கலாம். ஒருவேளை gurumurthy போன்ற அறிவாளிகள், ஏழாம் அறிவு படைத்தவர்கள் அதற்கு முயற்சி செய்யலாம்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பின் செயலாளர் பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழர் பண்பாடு இப்ப எல்லாமே அது இந்துக்களுடைய பண்பாடு அப்படிங்கிற இதுல ஏற்கனவே பொங்கலுக்கு சொன்னாங்க, இது ஒண்ணும் தமிழருக்கு இல்ல, நேஷனல் லெவல்ல வட இந்தியாக்கள்ல கூட கொண்டாடப்படுது அப்படின்னாங்க. இப்ப jallikattu ஏறு தழுவுதல் அது இந்துக்களுடைய பண்டிகை அப்படின்னு கலித்தொகையில சொல்லியிருக்கு அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
அதுல வந்து அது இந்துக்கள்னு ஏன் சொல்லணும், ஏன் தமிழர் பண்டிகைன்னு சொல்லக்கூடாது?
இல்ல, அதுல பலராமனுடைய ஊமையா சொல்றாங்க, கிருஷ்ணரை சொல்றாங்க.
சரியா, யார் வேணாலும் இருக்கட்டும், தமிழ் விளையாட்டை அவங்க விளையாடி இருக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. முதல்ல அது வந்து புராணங்களின் அடிப்படையிலான கதாபாத்திரம், நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவேளை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அவங்க இங்கே வந்து விளையாடி இருக்கலாம். தமிழர் விளையாட்டு இது வீர விளையாட்டுன்னு விளையாடி இருக்கலாம். அதை எதுக்கு இந்துன்னு ஒரு சாயம் பூசுறீங்கன்னு கேட்குறேன். அதாவது புல் டேமிங் அப்படிங்கிறது ஜெர்மன்லேயும் இருக்கு, மாட்டை அடக்கிறதுங்கிறதும் இன்னைக்கு பல நாடுகள்ல இருக்கு. ஸோ நாங்கள் என்ன சொல்றோம், சோர்ஸ் நாங்கங்கிறோம். இந்த வீர விளையாட்டிற்கான சொந்தக்காரர்கள் தமிழர்கள். அதை நீங்கள் யார் வேணாலும் கொண்டாடுங்க. ராமன் கொண்டாடி இருக்கலாம், வேண்டாம்னு சொல்ல. நம்ம என்ன டிஃபர் ஆகிறோம்? யார் இருக்கட்டும், ராமர் விளையாடினாரா விளையாடட்டும், பலராமன் விளையாடினாரா விளையாடட்டும். அதுக்கு எதுக்கு இந்துன்னு ஒரு சாயத்தை பூசுற? அது தமிழர் விளையாட்டை அவங்க விளையாடி இருக்காங்க, விளையாடட்டும், என்ன தப்பு? நம்ம வந்து காப்பிரைட் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கு இல்லையே? இல்ல இல்ல. சோ ஏன் அந்த இந்துங்கிறத கொண்டு வரீங்க? தமிழர் அப்படிங்கிறது வேற, அது ஒரு இனம், ரைட்? எங்கள் இனத்திற்கான அடையாளத்தை நீங்கள் ஒரு மதத்திற்கான அடையாளமாக ஏன் மாற்றுகிறீர்கள்? எல்லா இனத்துக்கும் தனித்தனி அடையாளம் இருக்கு, ரைட்? இப்போ நான் கேட்குறேன் தம்பி, நம்ம தாய்மார்கள் சேலை அணிகிறாங்கல்ல, எந்த பக்கம் மாறாப்பு போடுறாங்க? இடது பக்கம் தூக்கி போடுவாங்க, ரைட்?
ஆமா,
வடநாட்டு தாய்மார்கள் சேலை அணிகிறாங்கல்ல, அவங்க எந்த பக்கம் மாறாப்பு போடுறாங்க? நேர் ஆப்போசிட் பக்கம் போடுவாங்க, இடது பக்கம் தான் தூக்கி போடுவாங்க. பார்த்துருக்கீங்கல்ல? அதுக்காக சேலை அணிகிறது தமிழர் பண்பாடு, நீங்க அணியக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லை. ஸோ ஏறு தழுவுதல் அல்லது மஞ்சு விரட்டுதல் அல்லது jallikattu எந்த பெயரில் அழைக்கப்பட்டாலும் அது தமிழர்களின் இன அடையாளம். அது வீரத்தை கொண்டாடியவர்கள்.
ஒருவேளை தமிழ்நாட்டுல அத எல்லா மதங்கள் இருந்தாலும் அந்த தமிழர்களுடைய பண்டிகைன்னு சொல்லக்கூடியதை இந்துக்கள் தான் அதிகமா கொண்டாடி இருக்கிறாங்க. இந்துக்களுடைய பூர்வீகத்தை அவங்க ஒருவேளை
நான் கேட்கறது என்னன்னா, இந்துங்கிறது எப்போ வருது? அந்த நிர்மலா அது அப்படி கிடையாது.
கலித்தொகையில சொல்லியிருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
கலித்தொகையில எங்கேயும் இந்துங்கிற வார்த்தையே கிடையாது. நான் இப்பவும் சொல்றேன், நிர்மலா சீதாராமன் அதை நிரூபிக்க சொல்லுங்க. இல்ல நிர்மலா சீதாராமன் சார்பாக இது இந்து அப்படிங்கிற வார்த்தையை கலித்தொகை எங்க கொண்டு வந்திருக்குன்னு bjp காரங்க யாரையா ப்ரூஃப் பண்ண சொல்லுங்க.
இல்ல, அந்த பாட்டுல வரக்கூடிய வரிகள் எல்லாம் அவங்க கோட் பண்ணி சொல்லியிருக்காங்க.
அதுல இந்துங்கிற வார்த்தை வருதா?
இல்ல, அந்த கடவுள் பெயர்களை எப்படி ஏறு தழுவுதல் கூட இணைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க.
நான் ஒண்ணு சொல்றேன், அது இந்துன்னு அங்க இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இந்துன்னு இல்லை.
இல்ல, வார்த்தையில இந்துன்னு இல்ல, அந்த கடவுள்.
இந்துங்கிற மதமே 1850களுக்கு பிறகுதான் அந்த வார்த்தையே வருது. அதுக்கு முன்னாடி இங்க இந்து மதம்னு ஒண்ணு கிடையவே இல்லை. நான் சொல்றேன், இந்து மதம் ஒண்ணு கிடையாது. இங்க புத்த மதம் இருந்திருக்கும், சமண மதம் இருந்திருக்கும், ஜைன மதம் இருந்திருக்கும். வரிசையா பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கடவுளே இல்லாத நாத்திக மதமும் இங்கு உண்டு. ஏறத்தாழ ஒரு 6 மதம், அதாவது சன்மார்க்கம்னு அவங்க சொல்றாங்களே, 6 மத மார்க்கம், இது சேர்ந்ததுதான் இந்து மதம்னு ஒரு இடத்துக்கு வர்றாங்க அவங்க. சைவம் நம்ம கிட்ட உண்டு, நம்மளுடைய சைவம் வேற, நம்மளுடைய வைணவம் வேற, வேத மதம் தான் பார்ப்பனிய மதம், அதனுடைய கோட்பாடு வேற. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்து மதம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்து மதம்னு ஒண்ணு எங்களுடைய இலக்கியங்களில் பேசப்படவே இல்லை.
சரி, இந்து மதம்ங்கிறத பெரிய சாய்ஸாவே எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப திருவள்ளுவருக்கு கூட ஆளுநர் போட்டோ வச்சு இது பண்ணும்போது இதுக்கு முன்னாடி இது வந்துச்சு. திரும்பவும் அந்த காவி அப்படிங்கிற ஒரு ஆடை அணிந்து அதுல தவறு இல்லை. அவர் ஒரு தமிழ்நாட்டுல இருந்திருக்கிறாரு, ஒரு இந்து மதம் சார்ந்த நபர் தான், அந்த காவி பூசுறது தவறு இல்லைன்னு ஆளுநர் தரப்புல சொல்லப்படும்.
அது ஒரு பயங்கர தம்பி, அவர் வாழ்ந்தது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் நான் சொல்றேன், இந்துன்னு ஒரு மதமே இல்லைங்கிறேன் நான். எங்க கிட்ட இருந்தது அன்னைக்கு இருந்தது சைவம் இருந்தது, புத்த மதம் இருந்தது. 2000த்துல உண்மையா சொல்ல போனா வள்ளுவரை வந்து இவர் சைவரா வைணவரா அப்படிங்கிறது தான் ஒரு வாதமாக நீண்ட காலம் இருந்திருக்கே தவிர இவர் இந்துவா இந்துங்கிறதே அங்க கிடையாதுங்கிற. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்துன்னு ஒண்ணு கிடையாது.
ஆங்கிலேயன் கொடுத்த பெயர் தான் இந்து, ரைட்? இன்னும் சொல்ல போனா ஒரு கட்டத்துல அது அந்நியர்கள் கொடுத்த பேர் இது இந்த மதத்துக்கு. மற்றபடி இங்க யாரும் வந்து, நான் தான் சொல்றேன், 1950க்கு முன்னாடி வரைக்கும் எல்லா டாக்குமெண்ட்டும்
ஒருவேளை அப்ப நீங்க சொல்ற மாதிரி விபூதி போட்டிருக்காருன்னா சைவரா இருந்திருக்கலாமே.
சார் இருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன், நீங்க அவருக்கு காவி போத்துறீங்க. காவி போத்தி திருவள்ளுவன் என்கிற உலக தலைவனை, உலக தத்துவ ஞானியை நீங்க ஒரு மண்ணுக்குள்ள கொண்டு வரீங்க. இது உங்களுடைய காழ்ப்புணர்ச்சின்னு நான் சொல்றேன். கவர்னர் சிறுமைப்படுத்துகிறார் வள்ளுவரை. வள்ளுவர் எங்கேயாவது வந்து எந்த மதத்தையும் அவர் அடையாளம் படுத்தியிருக்காரா? இல்ல, எனக்கு தெரிஞ்சு இல்ல. இன்னைக்கும் உலக அளவுல பைபிளுக்கு பிறகு அதிகமான மொழிபெயர்த்து அதிகமான மக்களால் வாசிக்கப்படுவது திருக்குறள். நீ ஏன் அதை இந்துன்னு சொல்லி கொண்டு வந்து சுருக்குற? உலக பொதுமறை நான் கேட்கிறேன், அரிஸ்டாட்டில், பிளேட்டோ, சாக்ரடீஸ் இவங்கெல்லாம் பேசின தத்துவம் பூரா எது? அறம் அல்லது பொருள். மார்க்ஸ் வரைக்கும், காரல் மார்க்ஸ் வரைக்கும் பொருள் பேசியிருப்பாங்க, கொஞ்சம் அறம் பேசியிருப்பாங்க. அறம் பொருள் இன்பம் பேசி உலகத்திற்கு பொதுவை தந்தவன் முதல் முதல்ல ஒரு தமிழன், திருவள்ளுவன். அவரை கொண்டு போய் நீ எதுக்கு? அவருக்கு வந்து எந்த மதமும் கிடையாது, அவர் எந்த மதவாதியும் கிடையாது. நீங்க ஏன் ஒரு மதத்தை கொண்டு சுருக்கி அவரை வந்து உள்ள கொண்டு வர்றீங்க?
இல்ல, அவரு புலால் உண்ணாமைய சொல்றாரு, மதுவை தவிர்க்க சொல்றாரு.
அது கடல்.
இதெல்லாம் முக்கியம் போது எங்களுடைய பண்பாடு அப்படின்னு அவங்க எடுத்துக்கலாம் இல்லையா?
நான் என்ன சொல்றேன், தமிழருடைய பண்பாடு அது. அது எப்படி உங்க பண்பாடு? எங்களுக்கான பண்பாடு அது. ஒரு நூலை கொண்டு வா, வள்ளுவனுக்கு இணையான ஒரு இந்தி நூலை கொண்டு வர சொல்லுங்களேன் எனக்கு. இவன் அத்தனை பேர் இந்திய பிடிக்கிறான்ல, இந்தியில ஒரு நூலை கொண்டு வர சொல்லுங்க எனக்கு. யோ, வள்ளுவர் காலத்திலேயே இந்தி நூல், இந்த நூல் இருந்துச்சு. 400 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு இலக்கியம் இந்தியில இருந்துன்னு இவங்களை பேச சொல்லுங்களேன். அந்த அம்மா பேசுதில்ல இவ்வளவு, இந்த அம்மாட்ட கேளுங்களேன், இந்தியில எங்கேயாவது இருக்கான்னு கேளுங்களேன். எங்களுக்கு இலக்கியம்ங்கிறது நாங்க 3500 வருடங்களுக்கு முன்னால் நாங்க இலக்கியம் வச்சிருக்கோம். இலக்கியம் மட்டும் இல்ல, ஒரு மொழிக்கு இலக்கணத்தை வகுத்து வச்சிருக்கோம் நாங்க, தொல்காப்பிய இலக்கணம். அப்ப அந்த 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 மொழி எவ்வளவு சிறந்த மொழியா இருந்திருக்கணும் இல்லையா? அப்ப இதெல்லாம் நீங்க எங்களை வந்து என்னன்னா பழையபடி உங்களை கொண்டு வந்து உங்க பார்ப்பனியத்துக்கு கீழே தமிழர்களை பழையபடி அடக்கிறதுக்கு நீங்க எங்க ஆளுங்களை எல்லாம் எடுத்து விளையாடுறீங்க.
ஒரு பக்கம் இந்த மாதிரி டாக்குமெண்ட் கேட்கறது, விளக்கம் கேட்குது. ஆளுநர் அடுத்தபடியா வந்துட்டாரு, பினான்ஸ்க்கான ரிப்போர்ட் எனக்கு கொடுங்க, தமிழ்நாட்டுல என்ன செலவாகுது, மத்திய அரசு காசு கொடுக்கல காசு கொடுக்கலன்னு சொல்றீங்கல்ல, நீங்க கொடுத்த காசுக்கு என்ன செலவு பண்ணிருக்கீங்க, மாநில அரசு ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு எவ்வளவு செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு அக்கௌண்ட் கொடுங்க, கணக்காட்டுங்கன்னு கேட்டிருக்காரு.
அவர் சுயநினைவோட இருக்காரா?
கொடுக்குமா?
ஆளுநர் சுயநினைவோட இருக்காரா? எனக்கு டவுட். ஏன்னா இந்த அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு ஆணையும், ஒவ்வொரு ஆணை என்பது ஆர்டர், ஒவ்வொரு ஆணையும் ஒவ்வொரு செலவும் இந்த நேம் ஆஃப் கவர்னர் தான் நடந்துட்டு இருக்கு.
தெரியாமலா கையெழுத்து போடுறாரு?
அப்ப விளக்கம் கேட்கிறாரு,
தெரியாமலா கையெழுத்து போடுறாரு? இப்ப அவர் கையெழுத்து போடுறாரா, வேற யாரும் கையெழுத்து போடுறாங்களா?
அவர் தான் கையெழுத்து போடுறாரு.
அப்ப அவர் தான் கையெழுத்து போடுறாருன்னா அவர் பார்க்காம கையெழுத்து போடுறாரா? உங்கள்கிட்ட அனுமதி வாங்கி உங்கள்கிட்ட நீங்க என்னென்ன செய்ய போறோங்கிற பட்ஜெட் வரைக்கும் உங்ககிட்ட காமிச்சிட்டு தானே நடக்குது வேலை, ரைட்? அதுக்கு மேல உங்களுக்கு என்ன டவுட்டு?
ஒருவேளை அந்த வேலையை முறையா முடிச்சிருக்கீங்களா, நாங்க கொடுத்ததுக்கு முடிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு ரிப்போர்ட்டை கொடுங்க அப்படிங்கிறத கூட அவர் கேட்கலாம்ல.
அவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவர் கேட்கணும்னு சொல்லி சொன்னா அதை எதுக்கு பொது வெளியில கேட்கணும்? அவர் அந்த டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு கேட்டு போக வேண்டியதானங்கிறேன். அரசியல் பண்றாரா? இது ஆளுநர் பார்க்குற வேலையான்னு கேட்கறேன் நான். முதல்ல உங்களுக்கு அப்படி டவுட் இருந்துச்சுன்னா சிஏஜி இருக்குல்ல, ஆண்டுதோறும் எங்களுடைய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சிஏஜி ரிப்போர்ட்டுன்னு ஒன்று வருது இல்லை, ரைட்? ஒவ்வொரு மார்ச் மாசமும் வரத்தானே செய்யுது. உங்கள்கிட்டையும் காமிக்க தானே செய்வாங்க, உங்களுக்கும் காப்பி தராங்கல்ல, கேட்க வேண்டியதானே. இது அரசியல். மத்திய அரசு தார பணத்தை கொண்டு வந்து நீங்க என்ன பண்றீங்க, உங்களுக்கு தெரியாமலா நடக்குதுங்க. அப்ப நீங்க கண்ணை மூடிட்டு இருக்கீங்க. உங்க பேர்ல யாரோ கையெழுத்து போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆளுநருக்கு பதிலா வேற யாரோ கள்ள கையெழுத்து போடுறாங்களான்னு டவுட் வரும். நான் சீரியஸா சொல்றேன். இவர் கணக்கு கேட்பார்னா என்னுடைய கேள்வி அதுதான். ஏன்னா ஒவ்வொன்றும் உங்க கைக்கு வந்துட்டு தான் ஆளுநரின் பெயரில் தான் ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. ஆளுநர்கிட்ட கேட்டுட்டு தான். ஏன் நம்ம வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து முதல் கூட்டத்தை வந்து ஆளுநரை வச்சு திறந்து வைக்கிறோம், கூட்டி துவக்கி வைக்கிறோம்? அவர்கிட்ட அதை வச்சு துவக்கணும்
எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்கணும் அதுக்கான அப்ரூவலுக்காக.
அப்ரூவலுக்காக. அந்த பட்ஜெட்டை வந்து ஆக்சுவலாக அவரும் அப்ரூவல் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும்.
அப்ப அவருக்கு என்ன தெளிவு கிடைக்கலன்னு அவர் இது கேட்டிருக்காரு சார்.
அதை தான் சொல்றேன், இது குழப்பத்தை உண்டு பண்றாரு. தெளிவு கிடைக்காமல்லாம் இல்லை, குழப்பத்தை உண்டு பண்றது. நீங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்துட்டு நீங்க இங்க எப்படி கேள்வி கேட்பீங்க தம்பி? இப்ப நான் வந்து தி ரைசிங் சன்னுடைய ஹெட்டு, ரைட்? நான் சீஃப் எடிட்டர். இந்த இதுல ஒரு கண்டென்ட்னா அந்த பிரச்சனைக்கு நான் தானே பதில் சொல்லணும். நானே ஒருத்தர்கிட்ட போய் யோ இது என்ன யாருன்னு சொல்லி விளக்கம் கேட்டா உங்களுக்கு சிரிப்பு வருமா வராது? ஒரு நக்கல் சிரிப்பு வரும்ல, என்னடா இந்த ஆளு ஹெட்டுன்னு உட்கார்ந்துருக்கிறாரு, அப்புறம் இவரே கேள்வி கேட்கிறாருன்னு ஒரு மாதிரி அசிங்கமா ஒரு மாதிரி சிரிக்க மாட்டோம் நம்ம. அந்த மாதிரி சிரிக்க வேண்டிய கேள்வியை கேட்டு வச்சிருக்கிறாரு. பாவம் அந்த ஆளு என்ன பண்றோம்னு தெரியாம பண்றீங்க இருக்காரு.
ஆனா கிட்டத்தட்ட சமரசம் ஆயிட்டு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலுக்கு பிறகு முதல்வரும் ஆளுநரும் சமரசம் ஆயிட்டாங்க, எல்லாம் சமரசமா போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க சார்.
இதுல சமரசம்னு என்ன இருக்கு?
இன்னொரு பக்கம் மத்திய பாஜகவும் திமுகவும் சமரசமா போயிட்டு இருக்கு. உதயநிதி எல்லாம் கூட போய் கேலோக்கு பிரதமரை அழைத்திருந்தாங்க. ரொம்ப சமரசமா போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சமீபத்துல TR Balu அவர்களுடைய டெல்லி ஸ்பீச்சை பார்த்தோம். ரொம்ப மத்திய அரசுக்கு சில சிரமங்கள் இருக்கு, உடனடியாக அமௌண்ட்லாம் கொடுக்க முடியாது, நான் எம்பியா இருந்ததுனால எனக்கு தெரியும், இப்ப நாங்க இருக்கிறோம், நாங்க யாருமே விமர்சனம் பண்ண முடியாது மத்திய அரசை, அப்படிலாம் ஓர வஞ்சனையோட எல்லாம் இருக்கல அப்படின்லாம் அவர் பேசியிருக்கும் போது
அதாவது ஒண்ணு என்னன்னா, சில நேரங்கள்ல ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். நமக்கு மக்களுக்கு காரியம் நடக்கணும். என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன பண்ண சொல்றீங்க இப்ப? அதனால அவருக்கு பர்சனலா என்ன லாபம்? டிஆர் பாலன் அந்த நெருக்கமெல்லாம் கிடையாது தம்பி.
இல்ல, அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டுடுச்சு.
நான் என்ன கேட்கறேன், கேலோ இந்த இதை வந்து விளையாட்டு போட்டியை துவக்கி வைக்கிறதுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருங்கிற முறையில் அவருக்கு போய் பார்த்து இன்விடேஷன் கொடுத்துட்டு வர்றாரு. இது 3வது முறையோ 4வது முறையோ அவர் அமைச்சரானதுக்கு பிறகு போய் பார்க்கிறாரு. என்ன இப்போ bjp எங்களுக்கு செஞ்சிருச்சு, இல்லை எங்களுக்கு என்ன செய்ய வேண்டியது?
இல்ல, எதுவுமே செய்யாத போது எதுக்கு modi யை போய் கூப்பிடணும்? modi இல்லாமல் நடத்தலாமே.
ஒரு தேசிய விழா, ஒரு பிரதமர் அந்த முறையில் கூப்பிடுறோம் இன்விடேஷனை. இதுக்கு முன்னாடி ஒரு விழா நாங்கள் நடத்தும் போது என்ன ஏதோ ஒரு விழாவுக்கு வந்து பிரதமரை கூப்பிடல, செஸ்ஸுக்கு கூப்பிட்டோம்.
செஸ்ஸுக்கெல்லாம் செஸ் கூப்பிட்டு இருந்தீங்க.
ஏதோ ஒரு விழாவுக்கு வந்து நம்ம கூப்பிடல அப்படிங்கிறதுக்கு சொல்லும்போது என்ன சொன்னாங்க, பிரதமரை கூப்பிட்டு இருந்தா வந்திருப்பாருன்னாங்க. இந்த முறை கூப்பிட்டுருக்கோம், அவ்வளோதான். இதுல வந்து நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணி எங்களுக்கு ஏதாவது சிக்கல் இருந்தால் நாங்கள் போய் பார்த்தா நீங்கள் சொல்றது சரி. எங்களுக்கு எதுவும் சிக்கல் இல்லை. சிக்கல் இருந்திருந்தா இவ்வளோ நாள் பாஜக எங்களை விட்டும் வச்சிருக்காது. இது நாடு தெரிஞ்ச விவகாரம். அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு? ஒரு தமிழ்நாட்டிற்கு செய்துவிடக்கூடாது என்கிற வன்மம் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஆட்சியிடம் இருக்கிறது.
annamalai பழையபடியும் ஒரு டேப் வெளியிட்டிருக்காங்க. 2G வழக்கை எப்படி நீர்த்து போக செய்ய வேண்டும் அப்படின்னு ஆ ராசா, டிஆர் பாலு போன்றவர்கள்லாம் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற டேப்பை திரும்ப வெளியிட்டிருக்காங்க. அது ஜாஃபர் ஷேட் கூட உள்ள உரையாடலை பாத்தீங்களா சார்?
நான் கேட்டேன். நான் கேட்டுட்டு எனக்கு சிரிப்பு வந்துச்சு. 2017 தான் 2G தீர்ப்பு வருது. நீங்க 2014 ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இப்ப இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த 2014 இந்த டேப் இப்ப பேசினது இல்லை. அவருடைய குற்றச்சாட்டின்படி இந்த டேப்பு இப்ப பேசினது இல்லை. ஜாஃபர் சேட் எப்ப இருந்தாருன்னு நமக்கு தெரியும், 10-11 காலகட்டம், ரைட். அப்ப பேசினது இதை நீ கோர்ட்ல கொடுத்துருக்கணும். 2014 நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, அது வரைக்கும் ஒருவேளை கொடுக்க முடியாம இருக்கலாம், ரைட். காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது. 3 வருஷம் உங்க ஆட்சியில தானே நடந்துச்சு. அதுக்கு பிறகுதானே சைனி, நீதியரசர் சைனி சொன்னாரு, நான் வந்து வாசல்லே காத்திருந்தேன்.
ஓபி ஷைனி
அப்ப annamalai இதை ஏன் கொண்டு கொடுக்கல? அப்ப annamalai ஒரு தேச துரோகி அப்படித்தானே அர்த்தம். இந்த எனக்கு தெரிஞ்சு இதுல அங்க 2Gங்கிற வார்த்தையோ அல்லது இதவோ அங்க ஒன்றும் மென்ஷன் ஆகல. அந்த இதுல வந்து ஆமா வராங்க, ஆளுங்க போறாங்க, இப்படிதான் இருக்கே தவிர எந்த வழக்கு சம்பந்தமாவோ
புது தலைவரை போட்டிருக்காங்க ஏபி அப்படிங்கிற ஒரு வார்த்தைகள் மட்டும் பிரயோகம்.
போகுது. இது வந்து அது சம்பந்தமா இருக்கு. ஒருவேளை நான் சொல்றது annamalai அது சம்பந்தமா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா எங்க போயிருக்கணும்? அதை எங்க கொண்டு கொடுத்துருக்கணும்? உங்க அரசாங்கத்துக்கு நல்ல பேர் வரணும்ல. நீங்க தானே 2G குற்றச்சாட்டு வச்சீங்க. அப்ப நீங்க வந்து நீங்க நினைச்சபடி ராஜா அவர்களை வந்து நீங்க சொல்ற குற்றச்சாட்டை நிரூபித்தா எங்களுக்கு கெட்ட பேர்ல. அப்ப இதை கொண்டு போய் எங்க கொடுத்துருக்கணும்? அப்ப இது 2Gக்கு சம்பந்தம் இல்லாம எந்த பிடிமானமும் இல்லாத ரெண்டு பேருக்கான இடையில ஒட்டு கேட்டிருக்காங்க. அடவக்கம் கெட்டவனுங்க இதை வெளியே விட்டுட்டு இருப்பானா எவனாவது? முதல்ல இது உண்மையா பொய்யா இந்த டேப்பு, ரைட்? ஒன்று. ரெண்டாவது, இது 2G சம்பந்தப்பட்டதா அப்படின்னா அது ஒரு கேள்வி. இதெல்லாம் உண்மைன்னு வைத்துக் கொண்டால் ஆர்குமெண்ட், இவர் ஏன் நீதிமன்றத்தில் கொடுக்கல? Suppressing the truth or facts or evidence in front of the court, right?
evidence.
It is a criminal offence. அப்ப பதில் சொல்ல வேண்டியது யாரு? annamalai பதில் சொல்லணும்ல. இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் நீதி அரசர்கள் யாராவது நல்ல மனிதர்கள் இருந்தால் சுயமோட்டோவா அவர் இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு முக்கியமான வழக்கு 1,76,000 கோடி இந்த நாட்டுக்கு இழப்பை ஏற்படுத்தியது 2Gயில். ஆனால் நாங்கள் 5Gயை வெறும் 30,000 கோடிக்கு தான் விற்போம், அது வேறு. ஆனால் 1,76,000 கோடியை நீங்க 2Gயிலேயே காலி பண்ணியிருக்கீங்க. அதை இதுவரைக்கும் அந்த ஃபேக்டை கொண்டு வரல. எனவே annamalai மீது நான் சுயமோட்டோவாக இந்த வழக்கு பதிவு செய்கிறேன்னு யாராவது ஒரு நீதியரசர் எடுத்தா எனக்கு நல்லது.
ஆனா annamalai இப்படி எல்லாம் நிறைய விஷயம் போட்டிருக்காரு. ஆனா annamalai தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய முதலமைச்சர் வேட்பாளர், தமிழ்நாட்டுக்கான
ஒரே ஒரு நிமிஷம் தம்பி, அதாவது நீங்க கேட்டதுனால முடிஞ்சா உங்க இதுலையும் போடுங்க, நான் வந்து இது சொல்லலை, நீங்க கேள்வி கேட்டுருங்க.
முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு ரஜினி விரும்பினாரு, அதை என்கிட்ட சொன்னாருன்னு துக்ளக் ஆசிரியர் gurumurthy சொல்றாரு. அந்த அளவுக்கு ரஜினியால் கூட விரும்பப்பட்டிருக்காரு இல்லையா?
ನಾನು ರಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ ಹೇಳಿದ್ದೀನಿ ಸರ್, I'm always proud Kannadiga. ಹುಟ್ಟಿದ ಬೇರೆ ಕಡೆ ಇರಬಹುದು. ನಾನು ಬಹುಶಃ ತಮಿಳ್ನಾಡಿಲಿருந்து ಹುಟ್ಟಿ ನಾನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಕರ್ನಾಟಕ ಬರುವಾಗ ತಮಿಳ್ನಾಡಿನಲ್ಲಿ ಒಂದು 300 ಜನ ನನ್ನ ಬಗ್ಗೆ ಗೊತ್ತಿರಬಹುದು, ಸ್ಕೂಲ್ನಲ್ಲಿ ಜೊತೆಗೆ ಓದಿದವರು, ಕಾಲೇಜ್ನಲ್ಲಿ ಜೊತೆಗೆ ಓದಿದವರು. ಸೊ ಕರ್ನಾಟಕ ಬಂದ್ಮೇಲೆ ತಾವು ನಾನು ಕೆಲಸ ಮಾಡಿದ ಮಾತ್ರ ತಾವು ನೋಡಿದ್ದೀರ. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. ಕೆಲವು ವಿಷಯ ಎಮೋಷನ್ ಇಶ್ಯೂಸ್ ಇರ್ತದೆ. ಬಟ್ ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ನನಗೂ ಒಂದು ಪ್ರೊಫೆಷನಲ್ ಪೊಲೀಸರ್ ಆಫೀಸರ್ ಆಗಿ annamalai ತಾವು ಒಪ್ಕೊಂಡಿದ್ರೆ. ಬಹುಶಃ ನನ್ನ ಸ್ಟೇಟ್ ನಲ್ಲಿ ಕೂಡ ಈ ತರ ಅವ್ರ ಮರ್ಯಾದೆ ನನಗೆ ಕೊಟ್ಟಿರ್ತಾರ ನಾನು ನಂಬಲ್ಲ. ಸೊ ಟಿಲ್ I die, ನನ್ನ ಬಾಡಿದಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಬ್ರೆತ್ ಇರುವ ತನಕ I am proud Kannadiga sir. ಸುಮ್ಮನೆ ಸ್ಟೇಜ್ ನಲ್ಲಿ ಹೇಳ್ಬೇಕಿಲ್ಲ, ಅದರಲ್ಲಿ ಎರಡು ನಿಮಿಷ ಇಲ್ಲ.
ரைட். ஸோ என்னன்னா, நான் சாகிற வரைக்கும், என் பிணம் எரிக்கப்படுகிற வரைக்கும் நான் ஒரு பெருமை மிகு கன்னடிகன், ஒரு கன்னடியன்.
Proud to be a Kannadigan.
இதுதான் annamalai, ரைட்? இந்த annamalaiயை ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு ரஜினிகாந்த் வந்து கர்நாடகாவை சார்ந்தவர் என்கிற முறையில் கர்நாடகாவுக்கு முதலமைச்சராக கொண்டு வர நினைத்தார். ஏன்னா அவர் சாவர வரைக்கும் நான் கன்னடிகனாக தான் இருப்பேன், கர்நாடகாவாக தான் இருப்பேன் அப்படின்னு அவர் பேசுறார். It is original.
ஆமா, நிறைய இடங்கள்.
நான் ஃபேக்ட் செக்கிங் முடிச்சு நான் பார்த்துட்டேன். இல்லை, நானுமே எப்பவுமே இந்த வீடியோக்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் நம்ம இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால, மீடியா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால நாங்கள் வெரிஃபை பண்ணிடுவோம்.
ஃப்ரீக்குவன்சி ரேட்ல இருந்து வைப்ரேஷன் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இது ஒரிஜினல். ஓகே, ஸோ அவர் சாகிற வரைக்கும் நான் கர்நாடகாவை சார்ந்த ஒரு கன்னடிகனாக சாக விரும்புகிறேன், என் பிணம் கூட கர்நாடகாவில் எரிக்கப்பட வேண்டும் என்பதை போல பேசியிருக்கிறார். ரைட். எனவே கர்நாடகத்தை பூர்வீகமாக கொண்ட சகோதரர் ரஜினிகாந்த் அவரை கர்நாடகாவுக்கு முதலமைச்சராக்க நினைத்திருக்கலாம். ஒருவேளை gurumurthy போன்ற அறிவாளிகள், ஏழாம் அறிவு படைத்தவர்கள் அதற்கு முயற்சி செய்யலாம் என்று நான் நம்புகிறேன்.
பாஜக விட்டு அதிமுக விலகி இருக்கிறதுனால திமுகக்கு சிறுபான்மையினர் ஓட்டு சிதறும் அப்படிங்கிற பயம் இருக்கு. ஏன்னா அதிமுக பக்கம் கொஞ்சம் சிறுபான்மையினர் போறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது.
எங்களுக்கு வந்து எந்த அச்சமும் இல்லை. முதல்ல ஒன்று சொல்லிடுறேன், இந்த அரசாங்கம் வந்து எல்லாருக்குமான அரசாங்கம். யாருக்கும் வந்து தனிப்பட்ட முறையில் தனி ப்ரையாரிட்டி என்பது யாருக்கும் கிடையாது. இந்த அரசாங்கம் எல்லோருக்கும் பொதுவான அரசாங்கம், எல்லோருக்கும் நல்லதை செய்து கொண்டிருக்கிறது. எனவே இவங்க அங்கே ஓடிடுவாங்க, அவங்க இங்கே வந்துடுவாங்க.
கூட்டம் கூட்டமா சேர்றாங்களே சார் அதிமுக எடப்பாடி மீட்டிங்லாம் நடத்துறாங்க,
யார் போய் சேர்றா? இஸ்லாமிய சகோதரர்களோ கிறிஸ்தவ சகோதரர்களோ அங்கே போய் அதிமுகவில் சேர்ந்துருக்காங்களா யாராவது?
ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
நான் தம்பி, நான் என்ன சொல்ல வரேன், சில அரசியல் தலைவர்கள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. பாஜகவுக்கே ஆதரவு தெரிவிக்கிறவங்க இருக்காங்கல்ல இங்க. தமிழுக்கு, தமிழ் மண்ணுக்கு, தமிழ் இனத்திற்கு எதிராக வடவர்களுக்கு ஆதரவான பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து இங்க ஒரு கூட்டம் இருக்கா இல்லையா? அப்ப திரும்ப அதிமுகவுக்கு கூட்டம் தெரிவிக்கிறது
அது கூட சொல்லியிருக்காரு உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், இங்க வரக்கூடிய யூபியில இருந்து வேலைக்கு இங்க வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபாய் கேட்டா என்ன செய்வீங்க?
அப்படி கேட்க முடியுமா?
இல்ல, ஏன்னா அவ்வளவு பேர் நாங்க அனுப்புறோம்.
இந்தியாவை விட்டு இந்த வருஷத்துல 20 லட்சம் பேர் வந்து அமெரிக்கா போன்றன. எல்லார்ட்டையும் நம்ம கேட்க முடியுமா? அது வெளிநாடு, ரைட்? அமெரிக்காவில் போய் யோ நாங்கள் வந்து ஒரு 10 லட்சம் பேர் உனக்கு அனுப்பியிருக்கேன், ஒரு ஆளுக்கு 10,000 ரூபா கொடுன்னு நம்ம கேட்க முடியுமா? ஏன் கேட்க முடியாது? ஒரு நாட்டுக்கிட்டே கேட்க முடியாது. அப்புறம் ஒரே நாட்டுக்குள்ள நீ எப்படி கேட்ப? இப்படி ஒரு கேவலங்கட்ட சிந்தனை யாருக்காவது வருமா? இவ்வளவு நான் என்ன சொல்ல வரேன், ஒரு நீங்க பேசுனா ஒரு அறிவுபூர்வமான ஒரு தர்க்கத்தை உருவாக்கணும். அதை விட்டு போட்டு அவர் கேட்டார்னா அப்ப நாங்க கேட்போம்ல, எங்களுக்கு எங்க நாட்டில் உள்ள ஆக்சிஜன், எங்க நாட்டில் உள்ள தண்ணி, எங்க நாட்டில் உள்ள மண்ணுல உங்கால் நடக்கிறான், இன்னொரு 50,000 ரூபா கட்டுன்னு கேட்போம். நான் கேட்கலாம்ல? நீங்க அந்த பாதைக்கு வந்தீங்கன்னா நீ 10,000 ரூபா தானே கேட்குற. நான் சொல்றேன், உன் மாநிலத்துக்காரன் இங்க வந்து ஆக்சிஜன், எங்க தமிழர்களுக்குள்ள ஆக்சிஜனை கன்சியூம் பண்றான், வாட்டர் கன்சியூம் பண்றான், நிலத்துல நடக்கிறான், சாப்பாடு நாங்க கொடுக்குறோம், இவ்வளவு தூரம் இருக்குது. உன் கவர்மெண்ட் இங்க எத்தனை ஊப்பிக்காரன் இருக்கானோ ஒவ்வொருத்தனுக்கும் 50,000 ரூபா தரணும். நீ 10,000 ரூபா கேட்டிருக்கல, 40,000 கேட்டு 10,000 நீ வச்சுக்க.
வடிவேலு சத்யராஜ் கணக்குமா
அதுதான் சொல்றேன். இந்த மாதிரி தான் ஒரு இது வந்து ஒரு சிறுபுள்ளத்தனமான கேள்வின்னு சொல்றோம். அவ்வளவுதான்.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி சார்.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கும் BW YouTube நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.